Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் செல்வாண்ணா சூப்பராக பெருசாக ஒரு நெய் மீன் கட் பண்ண போகிறாங்க பாருங்கள். இது ஒரு 25 கிலோ தேருமாண்ணா? இருக்காதுல்ல? சூப்பர் மீன் அண்ணா.
இது யாருக்கு? கொண்டு போட்டா எப்படி?
ஆனால் அந்த வண்டியில இருந்து மீன் யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்கண்ணா.
அது இங்க வராது.
வெட்டாதோ? இங்கே வராது.
இங்க வராது அந்த மீன்.
அது இப்போ வராது. அது அங்கே யாரும் கொடுத்தா வரும்.
அப்படி முழுசா அங்கே இருக்குமோ அண்ணா?
இங்க வெட்டி கொடுப்போம், நான் தான் வெட்டி கொடுப்பேன்.
அது அங்கே டப்பாக்குள்ளே வச்சுருப்பாங்க, அப்படிதானே?
இப்போ வராது, அது விலை முடிஞ்சு இங்க வராது, வெட்டி இருக்கு. இது விலை உள்ள மீன், இந்த மீன் விலை உள்ள மீன்.
ஆ, நெய் மீன் விலை நம்ம சென்னைக்காரர்களுக்கு வஞ்சிரம். இந்த நெய் மீன் ஒரு 18 கிலோ வரும் அப்படின்னு சொன்னாங்க. சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ பெருசு. நீங்களும் பார்க்குறீங்கல்ல, அவ்வளோ பெரிய நெய் மீன். பாதியை கட் பண்ணி வியாபாரிகளுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களே அதை விற்க போகிறாங்க. அடுத்த பாதியுமே வியாபாரத்துக்கு தான் போகுது. நமக்கு போகணும், வாங்கிட்டு போகணுன்னா இது வந்து என்னது ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்னதாகலாம் கட் பண்ணி தருவாங்க. இப்போ இது வியாபாரிக்கு போகிறதுனால பெருசாகவே போகுது. பாருங்கள் எவ்வளோ நல்ல சைஸில் இருக்குன்னு சொல்லிட்டு மீன் அவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு துண்டு வாங்கி சாப்பிட்டாலுமே அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அதை கட் பண்ணுறது தான் ஒரு பெரிய விஷயம். ஆனால் செல்வானா சூப்பராக கட் பண்ணி தராங்க. நல்ல மீன். நம்ம சென்னையில் வஞ்சிரம்னு சொல்லுவோம், இங்கே நெய் மீன் சொல்லுவோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேர் இருக்கும். நெய் மீன்லேயே நிறைய வெரைட்டி வெரைட்டி எல்லாம் இருக்கா. நம்ம இடையில ஒன்று பார்த்தோம்ல, நெய் மீன் தலை, அது இன்றைக்குமே வந்திருந்து ஒன்று.
ஆனால் இது வந்து அவ்வளோ டேஸ்டியஸ்டான மீன். சாஃப்டாக இருக்கும், முள்ளுமே சாஃப்டாக இருக்கும், முள்ளோட பிரச்சனை இருக்காது. குட்டீஸ்க்கெல்லாம் கொடுக்க நல்ல ஒரு மீன். இதையும் துண்டு போட்டு தான் விற்க போகிறாங்க. முழு தலை நம்ம கேட்டாலும் தனியாக வாங்கிக்கலாம். வாங்கி திரும்பியுமே இவங்கள்ட்ட கட் பண்ண கொண்டு கொடுத்தோன்னா கட் பண்ணி தந்துடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பரான மீன். இன்றைக்கி திங்கக்கிழமை பார்த்தீங்களா, நிறைய மீன் வந்துருந்துச்சு. பெரிய பெரிய இது மாதிரி நிறைய நெய் மீன் வந்துருந்துச்சு. அவ்வளவோ மீன் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக, சின்ன மீன்னா சரி பெரிய மீன்னா சரி அவ்வளோ மீன் இருந்துச்சுங்க. இந்த தலை மீன் கூட தனியாக கேட்டு வாங்கலாம், நம்ம கட் பண்ணி தருவாங்க. நமக்கு எவ்வளவு இஷ்டமோ அது மாதிரி கிலோ போட்டுனாலும் நமக்கு ஒரு கிலோ இவ்வளோ அப்படின்னு பேசுவாங்க. இதெல்லாம் 100 ரூபா துண்டு கிடைக்காதுங்க, 300 ரூபா 500 ரூபா அந்த மாதிரி துண்டு போட்டு தான் தருவாங்க. ஏன்னா இது ஒரு கிலோவே நிறைய காசு வரும். எப்போவுமே இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான மீன். சதை எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஃப்ளஷ் அதில் இருக்குது. என்ன சொல்லேனே தெரியல, அவ்வளவுக்கு மீன் இல்லைங்க. சந்தை நிறைஞ்சு மீன் வண்டி வண்டியாக வந்துச்சு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நல்ல நல்ல மீனெல்லாம் கொண்டு இறக்குனாங்க. குட்டி மீனும் இருந்துச்சு, சாலை மீன், சின்ன முட்டி மீன், காரக்குஞ்சு எல்லாமே நிறைய வந்திருந்து. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், அழகாக கட் பண்ணி எடுக்கிறாங்க. சிலதில் பாலை இருக்கும், சிலதில் முட்டை இருக்கும். அது ஒவ்வொரு மீனை பொறுத்தது. எல்லா மீனிலையுமே அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், சூப்பராக பாலையாக கலத்தி எடுத்தாச்சு மீனை. செல்வண்ணா தான் அதை பெஸ்ட்டாக பண்ணுவாங்க. பாருங்கள், இதில் கிடக்கிற பாலை இது தான். இது கொஞ்சம் சின்ன சைஸு, ஆனால் நீட்டமாக இருக்குது பாலை. நல்லா இருக்குது மீன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மண்டே மார்க்கெட் வந்தீங்க, மீன் கட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா செல்வண்ணாட்ட அவங்க ஒய்ஃப்கிட்ட கொண்டு கொடுக்கலாம், சீக்கிரமாக கட் பண்ணி தருவாங்க. இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.